மதுரை பாலமேடு பகுதியில் தடையையும் மீறி ஜல்லிக்கட்டு நடத்த முயற்சிப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயேந்திர பிதரி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான உச்ச ஜல்லிக்கட்டுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருந்த நிலையில் இன்று மதுரை பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு வந்து தடை மீறி நடைபெற்றுள்ளது. இது நம்முடைய பேசுவதற்காக மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயேந்திர பிதாரி இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்படி நமக்கு இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு என்ன விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது?
நம்ம மாவட்டத்தில் சுமார் ரெண்டாயிரம் போலீஸு வேறு இடத்துல எல்லா இடத்துல பாதுகாப்பு போட்டிருக்கிறோம். சென்சிட்டிவ் லொக்கேஷன்ஸில் டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு தெரியும், பொங்கல் டைமில் கோவில் மாடு என்ன கொண்டு வருவாங்க, அது வந்து கோவில் பூஜை பண்ணிவிட்டு கொண்டு போயிடுவாங்க. அது கயிறு கட்டிட்டு கொண்டு வந்து பாதுகாப்பாக கொண்டு போயிடுவாங்க. இங்கே பா பாலமேட்டில் எந்த விதமான ஆர்கனைஸ்டு வேலையை எந்த ஜல்லிக்கட்டும் நம்ம அலோவ் பண்ணல. கோவில் மாடு வந்து ஆறு மாடு இருக்குது இந்த ஊரில். அது வருஷ வருஷமாக வருது. லாஸ்ட்டு ரெண்டு வருஷமாக வந்திருக்கு. அதுவே கயிறு கட்டிட்டு கொண்டு வந்து பூஜை பண்ணிவிட்டு கொண்டு போயிருக்காங்க. வாடி வாசலில் எந்த மாடும் வரல. இது வந்து வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு கயிறு கட்டிட்டு தான் கொண்டு வந்தாங்க. பூஜை பண்ணிட்டாங்க. கொண்டு போகும்போது கொஞ்சம் தவறாக கொஞ்சம் மிஸ்கிரியன்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு மிஸ்கைட் பண்ணி ரிலீஸ் ஒரு ரெண்டு மூணு மாடு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து போலீஸ் வந்து மாடு டேஞ்சரஸாக இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக அதை அப்படியே கிளியர் பண்ணி சேஸ் பண்ணி கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி க்ரௌடு கூட கிளியர் பண்ணியிருக்காங்க. அது வந்து எந்த விதமான நம்ம ஆர்கனைஸ்ட் வேலை எந்த ஜல்லிக்கட்டு நம்ம அலோவ் பண்ணல.
சார், அதாவது இப்போ இன்னைக்கு வந்து தடை விதித்திருக்கிறனால பல்வேறு பகுதியில் நடந்திருக்கு. குறிப்பாக பாளை மதுரையில் வந்து இன்னைக்கு முடக்கத்தான் பகுதியில் வந்து ஜல்லிக்கட்டு நடந்தது. இந்த மாதிரி தொடர்ந்து இன்னைக்கு நடைபெற்றதில் இது வரைக்கும் எத்தனை பேர் கைது செஞ்சிருக்காங்க?
எங்கே எங்கே தவறாக பண்ணாலுமே ஏதாவது ரிமோட் லொக்கேஷனில் ஏதாவது ப கொஞ்சம் தகவல்கள் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த நடந்தாலும் உடனே நம்ம க சட்டப்படி குற்ற நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம். கைது கூட பண்ணியிருக்கிறோம். அதுக்கு எக்ஸாக்ட் கணக்கு நான் சொல்ல முடியாது. பட் எல்லாம் எங்கே தவறு பண்ணாலுமே நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்ட்ரிக்ட்லி என்ஃபோர்ஸ் பண்ணிடுவோம். அது என்ன இருக்கோ குற்ற நடவடிக்கை ப்ராப்பராக எடுத்துருவோம். மக்கள் வந்து ஏதாவது மிஸ்கைட் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் பேர் தேவையில்லாத தவறாக சொல்லிட்டு மிஸ்கைட் பண்ணுறாங்க. Don't get misguided and don't subject yourself to any legal action.
தொடர்ந்து நாளைக்கு நான் அலங்க அலங்காநல்லூரில் நடைபெற்ற அந்த ஜல்லிக்கட்டுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
Uh, Proper police arrangements will be made and we will take all precautions which are necessary.